Mudavattukal soup எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த முடவாட்டுக்கால் நாலாயிரம் நோய்களுக்கு தீர்வுங்க. முடவாட்டுக்காலுங்க அதுலேயே சொல்லுது பாருங்கள். ஆட்டுக்கால்னால் அந்த கால் பாருங்கள், அப்படியே ஆட்டோட கால் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டுமே ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்குங்களோ அதே சேம் டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். நான் ரொம்ப நாளாகவே எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்தேங்க. லோக்கலில் எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இப்போ தான் உயிர் ஆர்கானிக்கில் கிடைக்கும் நம்ம ஈரோட்டில்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் லாஸ்ட்டாக கொல்லிமலை போனப்போ இதை வாங்கிட்டு வந்தேங்க. நான் முடவாட்டுக்கால் ஒன் கேஜி நூறுரூபான்னு வாங்கினேங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அந்த கால் சொரன்றது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் இதாச்சு. மற்றது எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே நான் செஞ்சு முடிச்சதுங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. நான் மண்சட்டி வச்சுருக்கேன். மண்சட்டி நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டதும் அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே ஒன்று சேர்ந்து தாங்க அரைச்சிருக்கு. அதை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஃபுல்லாகவே ஊற்றிருங்க. ஏன்னா இந்த தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் இல்லைனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டே அதுதாங்க, வேறு எந்த தூளுமே நான் கலக்கலை. இது மட்டும்தான். அந்த அரைச்சதோடு சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டை மட்டும்தான் சேர்த்திருக்கேன். போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அது நல்லா கொதிச்சு வரணும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாச்சும் அதை கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சின்ன ஆதரவும் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் லைட்டாக கொத்தமல்லி தழை போட்டு அதுக்கு மேலே பெப்பர் தூள் போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் தனியாக கிளாஸில் ஊற்றி பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நான் ஒன்றாவே பெப்பர் தூள் போட்டு அவ்வளோதாங்க முடிஞ்சது. இதுக்கு மேலே குடிக்க வேண்டியது தான். நீங்கள் வேணால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆட்டுக்கால் சூப் எதுவோ அதுவே சேமோட டேஸ்ட்டு தாங்க இது. சூப்பு ரெடிங்க. இதுக்கு மேலே குடிக்க வேண்டியது தான். நீங்கள் எல்லோரும் ஒன் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தி. ஓகேங்க, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.